அருகம்புல்லின் நாயகனே, அமைதியின் வடிவாயானவனே. அருகம்புல்லின் நாயகனே, அமைதியின் வடிவாயானவனே. வந்திடு வந்திடு கணபதியே, எம்மை காத்தருள் புரிய வந்திடு. வந்திடு வந்திடு கணபதியே, எம்மை காத்தருள் புரிய வந்திடு. ஞானத்தின் ரூபம் நீதானே, சக்தியின் ஒளியாய் மிளிர்பவனே. ஞானத்தின் ரூபம் நீதானே, சக்தியின் ஒளியாய் மிளிர்பவனே. பார்த்திடு பார்த்திடு கணபதியே, உன் கருணை விழியாலெமை பார்த்திடு. பார்த்திடு பார்த்திடு கணபதியே, உன் கருணை விழியாலெமை பார்த்திடு. அருகம்புல்லின் நாயகனே, அமைதியின் வடிவாயானவனே. வந்திடு வந்திடு கணபதியே, எம்மை காத்தருள் புரிய வந்திடு. அழகு தொப்பை வயிரோனே, மோதகம் விரும்பி உண்பவனே. அழகு தொப்பை வயிரோனே, மோதகம் விரும்பி உண்போனே. காத்திடு காத்திடு கணபதியே, எம்மை அள்ளும் பகலும் காத்திடு. காத்திடு காத்திடு கணபதியே, எம்மை அள்ளும் பகலும் காத்திடு. அருகம்புல்லின் நாயகனே, அமைதியின் வடிவாயானவனே. வந்திடு வந்திடு கணபதியே, எம்மை காத்தருள் புரிய வந்திடு. கம்பீரமாய் தோற்றம் அளிப்பவனே, அபயமுத்திரை கொண்டவனே. கம்பீரமாய் தோற்றம் கொண்டவனே, அபயமுத்திரை கொண்டவனே. வந்திடு வந்திடு கணபதியே, எம் இல்லம் நோக்கி வந்திடு. வந்திடு வந்திடு கணபதியே, எம் இல்லம் நோக்கி வந்திடு. அருகம்புல்லின் நாயகனே, அமைதியின் வடிவாயானவனே. வந்திடு வந்திடு கணபதியே, எம்மை காத்தருள் புரிய வந்திடு. அதிர்ஷ்டத்தை அள்ளி தருபவனே, அளவில்ல செல்வம் தருபவனே. அதிர்ஷ்டத்தை அள்ளி தருபவனே, அளவில்ல செல்வம் தருபவனே. உன் திருவடி பணிந்து வணங்குகின்றோம், எங்கள் பூஜையை ஏற்க வந்திடு. உன் திருவடி பணிந்து வணங்குகின்றோம், எங்கள் பூஜையை ஏற்க வந்திடு. அருகம்புல்லின் நாயகனே, அமைதியின் வடிவாயானவனே. வந்திடு வந்திடு கணபதியே, எம்மை காத்தருள் புரிய வந்திடு. அருகம்புல்லின் நாயகனே, அமைதியின் வடிவாயானவனே. வந்திடு வந்திடு கணபதியே, எம்மை காத்தருள் புரிய வந்திடு. வந்திடு வந்திடு கணபதியே, எம்மை காத்தருள் புரிய வந்திடு.